Thamos எல்லாம் இருக்கீங்க. இன்றைக்கான வீடியோ மாதிரி வச்சுங்க. கடை இப்போ தான் ஓப்பன் பண்ணோம். பார்த்தீங்கன்னா நம்ம கடை இப்போ தான் ஓப்பன் பண்ணியிருக்கோம், ஓகேங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பேட்டரி சர்வீஸ் வந்துருக்கு. பேட்டரி சர்வீஸ் பண்ணி பார்க்க போகிறோம், ஓகேங்களா? பார்க்கலாம் வாங்க. பேட்டரி மூணு பாஸ் வந்திருக்கு, ரொம்ப நாள் ஆச்சுங்க. பார்த்தீங்கன்னா எடுத்து இப்போ சர்வீஸ் பண்ண போகிறோம். வாங்க சர்வீஸ் பண்ணி என்னென்னு பார்ப்போம். பிரித்து பார்க்க போகலாம். இப்போ இப்போ சர்வீஸ் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? பேக் கேமரா காட்டுறதுங்க. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூணு பாஸில், ஓகேங்களா? மூணு பிரிச்சாகணுங்க. ஏன்னா உங்கள் பேட்டரி பாஸில் வச்சு விடுங்க, நீட்டாக பண்ணிக்கலாம், ஓகேங்களா? பேட்டரி சர்வீஸ் யாரா அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஓகே நம்ம பேட்டரி, ஓகேங்களா? இது பேலன்சிங் மிஸ்ஸு, பேலன்சிங் மிஸ்ஸாக வந்திருக்கு. பார்த்தீங்கன்னா பேலன்சிங் மிஸ்ஸாக வந்திருக்கு. பேலன்சிங் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? பேலன்சிங் பண்ணிக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த பேட்டரி பிடிச்சிக்கலாம், ஓகேங்களா? அடுத்து இன்னொரு பேட்டரி. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு பேட்டரிங்க, ஓகேங்களா? இது பேலன்சிங் மிஸ்ஸுன்னு நினைக்கிறேங்க. பேலன்சிங் மிஸ் ஆயிடுச்சு. இருபத்தஞ்சி கிலோமீட்டர் கிடைக்குது மாமா. ஓகே பேட்டரி இதையும் பார்ப்போம். அடுத்து பார்த்தீங்கன்னா இன்னொரு பேட்டரி வந்திருக்கு. இந்த அட்ரஸ் தான் நீங்கள் போடணும். உங்கள் பேட்டரி பாஸ் ஆகி இந்த அட்ரஸ் போட்டு விட்ருங்க, ஓகேங்களா? அந்த அட்ரஸ் போட்டுருங்க, வந்துடும். இந்த பேட்டரி பிரிப்போம், ஓகேங்களா? கைஸ் இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது பேலன்சிங் மிஸ்ஸு. எல்லாமே பார்த்தீங்கன்னா பேலன்சிங் மிஸ்ஸு. எல்லாமே பார்த்தீங்கன்னா பேலன்சிங் மிஸ் தான். இந்த பேட்டரி பேலன்சிங் மிஸ்ஸு, ஓகேங்களா? இது பேலன்சிங் பார்த்துருவோம். கைஸ் மொத்தம் மூணு பேட்டரி பிரிச்சிருக்கோம், ஓகேங்களா? அடுத்து நம்ம பேலன்சிங் பார்த்துட்டு சர்வீஸ் பண்ணுவோம், நீட்டாக பண்ணிக்கலாம். அடுத்து பல்ஸ் இருந்து எல்லாம் மாட்டுவோம், ஓகேங்களா? பார்ப்பீங்க. மறக்காம சப்ஸ்கிரிப்ஷன் லைக் பண்ணுங்கள். அடுத்து உங்களுக்கு பிரிச்சுட்டு உங்களுக்கு பேலன்ஸ் போட்டு காட்டுறேன்.